இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற திருப்பாடல் 48ஆம் அதிகாரம் பல்லவியாக நமக்கு தரப்பட்டிருப்பது, கடவுள் தன் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்கிறார். இந்த திருப்பாடல் முழுவதும் ஆண்டவருடைய திருநகரை பற்றி, சீயோன் மலையை பற்றி நமக்கு சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய மலை என்பது, ஆண்டவருடைய நகர் என்பது எருசலேம் நகரை சுட்டி காட்டுகிறது. சீயோனிலே ஆண்டவர் தமக்குரிய அரியணையை, தமக்குரிய அரண்மனையை அங்கே கட்டி எழுப்பியிருக்கிறார். இஸ்ராயேல் மக்களுக்கென்று அரசராக விளங்கிய தாவீது தனக்குரிய அரண்மனையையும் தனக்குரிய அரியணையையும் அங்கே நிலைநிறுத்தியவராய் ஆண்டவருக்கு ஆலயம் ஒன்றை கட்ட விரும்புகிறார். அதன்படி அதனுடைய மகன் சாலமோன் அங்கே ஆண்டவருக்கென்று மிகப்பெரிய கோவிலை, ஒரு அரண்மனையை அங்கே கட்டுகிறார். ஆக கடவுளுடைய திருநகர், கடவுளுடைய மலை என்பது எருசலேம் நகரை, எருசலேம் மலையை சுட்டி காட்டுகிறது. இந்த எருசலேம் நகரை ஆண்டவர் எந்நாளும் நிலைத்திருக்க செய்கிறார். அதில் குடியிருப்போரை, அதில் வாழ்வோரை, அந்த அரசை சுற்றி இருப்போரை எல்லாம் பாதுகாத்து அரணாக, கோட்டையாக வழிநடத்துகிறார். அந்த நகரை வீழ்ச்சியுறுவதற்கு என்றென்றும் விடமாட்டார் என்கிற ஒரு செய்தியை இந்த திருப்பாடல் நமக்கு தருகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பாடலுடைய முதல் வசனங்களிலே நாம் படிக்கிற பொழுது, ஆண்டவர் மாண்புமிக்கவர், நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்குரியவர், சீயோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் விளங்குகிறது என்று சொல்லி நாம் படிக்கிறோம். அந்த சீயோன் மலை ஏதோ இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்ல, தாவீதுக்கு மட்டுமல்ல, உலகெங்கும் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இலங்குகிறது என்பதை இங்கே இறைவாக்காக தாவீது அரசர் எடுத்துரைக்கிறார். அதிலும் எப்படி வீற்றிருக்கிறார் அவர்? தம்மையே அதன் கோட்டையாக அங்கே வீற்றிருக்கிறார். மூன்றாம் வசனத்திலே படிக்கிறோம், அதன் அரண்மனையில் கடவுள் வீற்றிருந்து தம்மையே அதன் கோட்டை என காட்டியுள்ளார் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். ஆக ஆண்டவர் தன்னுடைய நகரிலே, எருசலேம் மலையிலே வீற்றிருப்பதோடு மட்டுமல்ல, அதன் சுற்றுப்புறங்களிலெல்லாம் ஒரு கோட்டையாக, ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பு சுவராக எதிரிகள், பகைவர்கள், துரோகிகள் ஒருத்தரும் நெருங்காத வண்ணம் அரணாக, கோட்டையாக இருக்கிறார் என்கிற ஒரு அற்புத அந்த ஆண்டவருடைய செயலை நினைத்து பாடுகிறார்.
குறிப்பாக இன்றைக்கு வாசிக்கப்படாத இந்த 4, 5, 6 வசனங்களிலே படிக்கிற பொழுது, இதோ அரசன் அனைவரும் ஒன்று கூடினர், அணிவகுத்து ஒன்றாக வந்தனர், அந்தோ பார்த்ததும் திகைத்தனர், திகிலடைந்து ஓட்டம் பிடித்தனர், அங்கே அச்சம் அவர்களை ஆட்கொண்டது, பேறுகால பெண்கள் போல் அவர்கள் துடி துடித்தனர் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல்களில் நாம் படிக்கிறோம். அதாவது ஆண்டவர் எந்த அளவுக்கு அந்த எருசலேம் நகரை, தனது மலையை காத்திருக்கிறார் என்று சொன்னால், அதை சுற்றி பாளையம் இறங்கிய எதிரிகள் எல்லாம் ஓட்டம் பிடித்தார்கள், அச்சம் கொண்டார்கள், திகிலடைந்தார்கள். அந்த நகரை நெருங்க முடியாத வண்ணம் ஆண்டவர் பாதுகாப்பாய் இருந்ததால் எதிரிகள் எல்லாம் சிதறுண்டு போனார்கள் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். இதற்கு உதாரணமாக 2 குறிப்பேடு 20ஆம் அதிகாரம் 1-30 வசனங்கள் வரை படிக்கிற பொழுது, அங்கே யோசபாத்து என்கிற மன்னன், இஸ்ரேல் நாட்டு மன்னன், தனக்கு எதிராக மோவாபியர் போன்ற பல நாட்டு மன்னர்கள் ஒன்று கூடி வந்த பொழுது ஆண்டவருடைய இல்லத்திலே அவன் போய் சென்று, ஆண்டவரே, உமது இல்லத்திற்கு வந்து உமது திருநகருக்கு வந்து வேண்டுதல் செய்வோருக்கெல்லாம் நீர் அடைக்கலமாக இருக்கிறீர், பாதுகாப்பாகவும் அரணாகவும் இருக்கிறீர். இதோ எதிரிகள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள், இவர்களை நான் எப்படி சமாளிப்பது என்று சொல்லி எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை என்று சொல்லி கூடி மன்றாடுகிறான் இந்த எருசலேம் ஆலயத்திலே. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே, நீ போரிட வேண்டியதில்லை, நான் தான் போரிடப் போகிறேன். இந்த போர் உங்களுடையதல்ல, என்னுடைய போர். இந்த நகரை நான் பாதுகாப்பேன் என்று சொல்லி அங்கே எதிரிகளை, எருசலேம் நகரை சுற்றி பாளையம் இறங்கிய அனைத்து எதிரிகளையும் அவர் வீழ்த்துகிறார், அவர்களை சிதறடிக்கிறார். இதை கண்ட பிறகு யோசபாத்து அரசன் தன்னுடைய லேவியர்களோடு இசை பாடகர்களோடு சேர்ந்து ஆண்டவருக்கு பாடுகிறான். அந்த பள்ளத்தாக்கு பெராக்கா என்று சொல்ல அந்த பள்ளத்தாக்கு இன்றைக்கும் புகழ்ச்சி பள்ளத்தாக்கு என்று சொல்ல அழைக்கப்படுகிற அளவுக்கு ஆண்டவரை பாடினார்கள். ஏனென்றால் ஆண்டவர் தமது திருநகரை என்றென்றும் காக்கிறவராக இருந்தார். தனது அன்பு நகரை, தன்னுடைய அரியணை வீற்றிருக்கின்ற அந்த நகரை அவர் எப்பொழுதும் அழிவுறச் செய்ய மாட்டார் என்கிற ஒரு நம்பிக்கையை இங்கே விதைக்கிறார். அதனால்தான் 8, 9 வசனங்களிலே படிக்கிறோம். பாடுகிறார் தாவீது ஆண்டவர், உமது பேரன்பை நினைத்த ஆண்டவரே உருகி போனோம் என்று சொல்லி அவர் பாடுகிறார். அந்த அளவுக்கு நீர் எங்களை அன்பு செய்து பாதுகாத்து அரணாக இருந்து எங்களை பாதுகாத்து வருகிற அத்தனை எதிரிகளையும் அத்தனை துரோகிகளையும் பகைவர்களையும் எனக்காக என் சார்பாக இருந்து வெற்றி கொண்டு எங்களுக்கு அன்பை, பாசத்தை, ஆசீர்வாதத்தை வழங்கினீர். ஆகவே உமது அன்பை நினைத்து பேரன்பை நினைத்து உருகினோம் என்று சொல்லி பாடுகிற ஒரு அருமையான திருப்பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கும் அரணாக இருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார், பாதுகாப்பு சுவராக இருக்கிறார், நம்மை காக்கிறவராக இருக்கிறார். ஆகவே அவரிடத்தில் நாம் ஒப்படைக்கிற பொழுது, அவரிடத்திலே நம்மையே நாம் கையளிக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை அரணாக இருந்து பாதுகாப்பார் என்பதை இன்றைய திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது.
ஜெபிப்போம். அன்புமிக்க இறைவா, எங்களை எல்லாம் நீர் பாதுகாக்கிறீர். அரணாக, கோட்டையாக, பாதுகாப்பு சுவராக இருந்து எங்களை எதிரிகளிடமிருந்தும் துரோகிகளிடமிருந்தும் பகைவர்களிடமிருந்தும் பாதுகாக்கிற அன்புமிக்க கடவுளாக இருக்கிறீர். உமது பேரன்பை நினைத்து என்றென்றும் உருகக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்திரலும். உமது வரப்பிரசாதங்களும் உம்முடைய ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு எப்போதும் அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து வாழ்நாள் முழுவதும் உமது பிள்ளைகளாக வாழ்வதற்குரிய ஆசீர்வாதத்தை தொடர்ந்து தந்தருள உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.